Tindivanam அருகே நாங்கள் Special Officers என கூறி லாரிகளை வழிமறித்து பண வசூலில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்த நிலையில் அவர்களிடமிருந்து விலை உயர்ந்த பி எம் டபிள்யூ காரை பறிமுதல் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் பேருந்து நிறுத்தம் அருகே விலை உயர்ந்த பி எம் டபிள்யூ காரில் வந்த இருவர் திண்டிவனம் அடுத்த தென்பசியார் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அவ்வழியே சென்ற லாரிகளை மறித்து நாங்கள் Special Officers என சோதனையில் ஈடுபட்டதுடன் லாரி ஓட்டுநர்களிடம் பணம் வசூல் செய்து கொண்டிருந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மயிலம் போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிர விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் ஈரோடு மாவட்டம் குமாரபாளையம் பாரதி எஸ்டேட் பகுதியை சேர்ந்த பழனிசாமி என்பவரது மகன் ராஜா என்பதும், இவர் குமாரபாளையம் நகராட்சியில் ஓட்டுநராக பணி செய்து வருவதும், இவருடன் ஈரோடு அடுத்த சித்தோடு குமலம்பரப்பு பகுதியை சேர்ந்த டிசிஇ படித்துவிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பணி செய்து வரும் கார்த்திகேயன் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் பயன்படுத்திய பி எம் டபிள்யூ காரை பறிமுதல் செய்த மயிலம் போலீசார் இருவரிடமும் தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டதுடன் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். விலை உயர்ந்த காரில் வந்த இருவர் தங்களை Special Officers என கூறி லாரி டிரைவர்களிடம் பணம் பறித்த நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ள இந்த சம்பவம் வாகன ஓட்டிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.